ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ரம் என்ன பலன்களை தரும் என்பது, 9 10 கூடியவர் 11ஆம் இடத்திலே இருந்து வக்கரமாகும் பொழுது, 11ஆம் இடம்னா என்னன்னு, 10 கூடியவர் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது லாபத்தை அதிகம் தருகிறார்.
சனி பகவான் 9
நிறைய லாபங்களை
அந்த
11ஆம் இடத்திலே சனி வக்கரமாகும் பொழுது 9ம் 10ம் கெடுகிறது. 10ஆம் இடம் கெடும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ரம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜோதிட யுகம் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். After a long back I am coming back to you. நான் உங்களை சந்திக்க ரொம்ப நாள் ஆச்சு. I am sorry. இனி தினமும் நாம் சந்திப்போம் என்பதை உறுதிபட கூறுகிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு 9 10 கூடையவன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் வக்கரமாகிறார். நண்பர்களே, இந்த சனி வக்கரம் என்பதை ஒரு பொருளில் நாம் கொள்ளக்கூடாது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? சனியால் யாருக்கெல்லாம் பாதிப்போ அந்த வக்கரம் அவர்களுக்கெல்லாம் நன்மைகளை செய்யும். சனியால் யாருக்கு பாதிப்புகள் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் அந்த சனி வக்கரம் என்பது தீமைகளை செய்யும். சனி பகவான் என்பது 9 10 கூடியவர் 11ஆம் இடத்திலே இருந்து வக்கரமாகும் பொழுது, 11ஆம் இடம்னா என்னன்னு பார்க்கணும். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். 9 10 கூடியவர் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது லாபத்தை அதிகம் தருகிறார். நிறைய லாபங்களை தரார், தந்தார். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமே ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கை ஓரளவுக்கு சுமூகமாக இருந்திருக்கும். ரொம்ப பெரிய ப்ராப்ளம்லாம் சரியாகி ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டேன் சார் என்பதெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த 11ஆம் இடத்திலே சனி வக்கரமாகும் பொழுது 9ம் 10ம் கெடுகிறது. 10ஆம் இடம் கெடும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், தொழிலில் அகலக்கால் வைக்கிறது பிரச்சனையாகும். ஆழ உழுவதை விட அகல உழுவது நன்று. தப்பு. அதான் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க பாலிசி. அதை அப்படி சொல்லக்கூடாது. அகல உழுவதை விட ஆழ உழுவது நன்று. 10 கம்பெனி வச்சுருப்பீங்க. ஒரு கம்பெனி தர வெற்றியின் மகிழ்ச்சி. கம்பெனி ஓஹோன்னு ஓடுது சார், சூப்பராக ஓடுது சார், நல்லா ஓடுது இல்லை, என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பிஸ்னஸ் எதுக்கு பண்ணுறோன்னே தெரில சார். 9 10 கூடிய ஒரு 11ஆம் இடத்துலேருந்து வக்கரம் பெறும் பொழுது ஒரு விஷயத்தை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க, அந்த பிஸ்னஸில் ஒரு 5 லட்சம் சம்பாதிச்சிங்க. சம்பாதிச்ச கையோட ஓடி போய் உங்களை என்ன சொன்னிச்சு? அந்த காசை கொண்டு போய் சந்தோஷமாக வச்சுக்க சொன்னிச்சு. நீங்கள் அந்த 5 கொண்டு போய் திரும்ப 5 7 ஆக்குறேன், 7 10 ஆக்குறேன்னா அது அழிச்சிடுறீங்க. ஃபஸ்ட்டு அந்த 5 வச்சே சேர்த்து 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 அசட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அசட்ஸ் நிறைய இன்க்ரீஸ் பண்ண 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 அதுவும் பிஸ்னஸில் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அசட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது. ஒரு பிஸ்னஸ் நல்லா செட் ஆகிடுச்சு, அதுலேருந்து லாபங்கள் வருது. வர்ற லாபத்தை வச்சு உங்கள் அசட்ஸை ஏற்றுங்க.
இந்த அசட்ஸு ப்ளஸ் பிஸ்னஸோட டேர்ன் ஓவர் ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி ஒரு நல்ல பெரிய லோனாக போட்டு அடுத்து பிஸ்னஸோட நெக்ஸ்ட் லெவல் போகும். அப்படி போகணும். ஆனால் நீங்கள் பண்ணுறது என்னென்னா, 10 கூடையவன் வந்து வக்கரமாகும் பொழுது இந்த கடையிலேருந்து வர்ற மொத்த லாபத்தையும் கொண்டு போய் இன்னொரு கடையில் போடுறீங்க, அதுலேருந்து வர்ற மொத்த லாபத்தை கொண்டு போய் இன்னொரு கடையில் போடுறீங்க. கடைசியாக பார்த்தா 3 கடை நின்று போச்சு. என்னடா சம்பாதிச்சேன்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது, ரொட்டேஷன் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான். இதை தூக்கி அதில் போட்டிருக்கீங்க, அதை தூக்கி இதில் போட்டிருக்கீங்க, ஆனால் என்ன சம்பாதிச்சிங்க? ஜீரோ. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சிவராசிக்காரர்கள் 9 10 கூடிய வக்கரம் எனும் பொழுது அந்த வக்கரம் 11ஆம் இடத்திலே வக்கரமாகும் பொழுது லாபத்திற்கு ஆசைப்பட்டு நீங்கள் வச்ச எக்ஸ்ட்ரா நிறைய அகலக்கால் அதை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். லாபத்திற்கு ஆசைப்படுவதை நிறுத்திவிட்டு கன்சிஸ்டன்சியை பார்க்கணும். தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறோமாங்கிறது தான் பார்க்கணுமே தவிர ஒன் டே ஹைக் என்பது பிஸ்னஸில் கிடையாது. தயவுசெய்து அந்த கான்செப்டை மாற்றிக்கோங்க. ஸோ சனி வக்கரம் வந்து உங்களுக்கு புதிய பாயிண்ட்ஸ் என்ன உணர்த்தது என்றால், 9 கூடியவனும் வக்கரம் எனும் பொழுது அதிர்ஷ்டத்தின் பேரில் நீங்கள் கொண்ட நம்பிக்கைகளை மாற்ற வேண்டும். வாழ்க்கையிலே எல்லாமே அதிர்ஷ்டத்திலே கிடைச்சிரும், சத்தியமாக கிடைக்காது, சத்தியமாக கிடைக்காது. அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும்னா எனக்கு உலகத்தில் கஷ்டப்படுறவன் யாருமே இருக்க மாட்டான். உழைப்பால் மட்டும்தான் கிடைக்கும். அதிர்ஷ்டம் ஒரு நேரம் கை கொடுக்கும், 9 முறை கை நழுவி விட்டுரும். அதிர்ஷ்டத்தை நம்புறதுங்கிறது அது மேலே மண் குதிரை நம்பி ஆற்றுல இறங்குற மாதிரி. 9 10 குடைவன் 11ஆம் இடத்துல வக்கரம் பெறும் பொழுது இந்த ஷேர் மார்க்கெட் மேலே ஆசைப்படுறவங்க சில பேர் இந்த கெசினோலாம் ஆடுவாங்க. சார் நார்மலாக என் கையில் இவ்வளோ பணம் இருக்குது சார், நான் கேசினோ போய் ஒரு ரொட்டேஷன் பண்ணிட்டு வந்தேன்னா இந்த பணத்தை டபுள் பண்ணிடுவேன் சார். கேசினோ உங்கள்கிட்ட சொன்னிச்சா டபுள் பண்ணி தரேன்னு? நீங்கள் போயிட்டு கேசினோ போய் இருக்கிற காசும் போயிடும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 9 10 கூடையவன் வக்கரம் எனும் பொழுது ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப தீர்க்கமாக புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை தீர்க்கமாக புரிஞ்சுக்கணும். என்னவென்றால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்காது. 10 குடையன் வக்கரம் எனும் பொழுது இருக்கின்ற இந்த ஒரு கடையில் வர்ற லாபத்தை வச்சு இந்த கடையை மட்டும் பாருங்க. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் வக்கரமாகும் பொழுது தொழிலில் நிறைய இடர்பாடுகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள், வேலை பார்க்க விடாமல் ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் கெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வேலை பார்க்க விடும்போது ஏதாவது ஒரு காரணங்களால் அந்த வேலை நின்று போயிடுறது போன்றவைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் தான் சரி பண்ணணும். உங்களுக்கான ஒரு ஒர்க் ஸ்பேஸை உருவாக்கிக்கணும். 9 10 கூடையவர் மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் சார், ஒரு தப்பை சரி பண்ண இன்னொரு தப்பு அதுக்கு தீர்வாகாது, ஒரு லாஸை சரி பண்ண இன்னொரு லாஸ் அதுக்கு தீர்வாகாது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு லாஸுக்கு இன்னொரு லாஸ் தீர்வு அல்ல, ஒரு தப்புக்கு இன்னொரு தப்பு தீர்வு அல்ல. தப்புக்கு ரைட்டு தான் தீர்வு, லாஸுக்கு ப்ராஃபிட் தான் தீர்வு. இதெல்லாம் எதிர்ப்பதை மாதிரி.
ஒரு கடையில் சுட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கடையில் நின்று சம்பாதிச்சு அந்த பிரச்சனையை சரி பண்ணதுக்கப்புறம் அடுத்த கடைக்கு போகணும். இன்னும் இன்னும் லோன் ஆகி இதை தூக்கி அதில் போட்டு அதை தூக்கி இன்னும் இன்னும் கடன் ஆகாதீங்க. ஒரு கட்டத்தில் தாங்க முடியாத பெரிய கடனாக அது மாறிடும். பெரிய கடன் என்பது சார், இந்த மறைந்த முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகைன்னு. அதே தான் நானும் சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய கடன் என்பது பல சிறு சிறு கடன்களின் கூட்டுத்தொகை. அந்த சிறு சிறு கடன்கள்லாம் அடைச்சிட்டே வந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கடன் வந்திருக்காது. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். 9 10 கூடிய வக்கரமாகும் பொழுது அதிர்ஷ்டம் குறைகிறது, தொழில் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் என்பது மாறுகிறது. தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணுற பேர் விட யாராவது வந்து அட்வைஸ் பண்ணாங்கன்னா தயவுசெய்து கேட்காதீங்க. உங்களுக்கு எப்படி தொழில் செய்ய தெரியுமோ அதை அப்படி செய்யுங்க. சார் நம்ம மல்டிநேஷ்னல் லெவலில் பண்ண போகிறோம் சார், மல்டிநேஷ்னல் இந்த பெல்டிநேஷ்னல் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். இருக்கிற இங்கே ஊரில் பொழப்பு ஓட்டுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஊர் தெரியாத ஊரில் போய் நீங்கள் என்ன வித்துற போகிறீங்க? நிறைய பேர் நம்பிக்கை அதுதான். சீனாவுக்கு போகிறோம் சார், சீனாலேருந்து ஃபர்னிச்சரை இறக்குறோம் சார், பாருங்க சார் எப்படிங்கிறத காட்டுறேன் சார். ஆமாம், சீனாவில் கமான் கமான் நம்மளை கூப்பிட்றாங்க. போன உடனே 4 சோஃபா செட்டு 2 ஃபர்னிச்சர் செட்டு கொடுத்து விட்டு போய் நல்லா பொழைச்சிக்கப்போ அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? எதுக்கு இந்த கற்பனை எல்லாம்? நம்மளால் பக்கத்தில் இருக்கிற ஒரு ரீப்பர் கட்டை எடுத்து நம்மளே ஒரு சோபா உருவாக்கலாமான்னு நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம். போயிட்டாங்க சீனாவுக்கு. ஸோ இதை வந்து கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் கோபுரம் ஏறி வைகுண்டம் போகிறானா, அந்த மாதிரி தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நமக்குன்னு ஒரு கேரக்டர் வருவான். பன்னாட்டு ஒப்பந்தம் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒன்றும் வளரலை. நம்ம சாதாரண ஆள், சாதாரணமாக யோசிங்க போதும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.